ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தினாலே இன்றைக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் தம்மை நம்புகிறவர்களுக்கும் தம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கும் தன் சமூகத்திலே தம்முடைய பாதத்திலே அமர்ந்து காத்திருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கும் அற்புதங்களையும் ஆச்சரியமான கிரியைகளையும் வல்லமையான செயல்களையும் அதிசயமாய் நடத்தக்கூடிய வல்லமையுள்ள நாமத்தினாலே இது ஜெப இந்த மாதம் முதலாம் வாரம் ஜெப ஐக்கியத்தில் வந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிற விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் ஜெபத்தோடும் அவருடைய சமூகத்தில் வந்து அவருக்கு முன்பாக வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமாகிய நமக்கு, தேவனுடைய பிள்ளையாக நமக்கு பரலோக ராஜ்யத்திலிருந்து தேவனுடைய சமூகத்திலிருந்து கர்த்தருடைய கரத்திலிருந்து அவருடைய நாமத்தினாலே அவருடைய ஜனமாகிய நமக்கு நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் தடைபடாதபடி குறைவுபடாதபடி எந்தவித இடையூறும் இல்லாதபடி அது நிறைவாய் நமக்கு வரும். அதை நிறைவாய் தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அல்லேலூயா. அவர் என்ன செய்கிறார்னா, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணி ஈட்டியை முறித்து வில்லை ஒடித்து ரதங்களை நெருப்பினால் என்ன பண்றார்? அவரை சுட்டெரிக்கிறார். அல்லேலூயா. அவ்வளவு வல்லமையுள்ள தேவனை நோக்கி இந்த நாளிலே அவர் சமூகத்தில் நாம் வந்திருக்கிறோம். வந்திருக்கிற நமக்கு நிச்சயமாய் அவருடைய நாமத்தினாலே அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்களை நாம் ஞாபகப்படுத்தி 8ஆம் அதிகாரம் 29, 30 வசனத்தை ஞாபகப்படுத்தி வருவோம்.
உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும்
உமது அடியேன் இவ்விடத்தில், இதெல்லாம் மறக்க கூடாது, நல்லா கவனிக்கணும். உமது அடியேன் இவ்விடத்தில் செய்யும் விண்ணப்பத்தையும் கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்திலே,
இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல்
இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக.
உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அவர் இரவும் பகலும் விழித்தவராய் நாம் நம்முடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவராய், நம்முடைய விண்ணப்பங்களுக்காக, நம்முடைய வேண்டுதலுக்காக, நம்முடைய ஜெபத்திற்காக செவிகள் திறந்தவராய் அவர் நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற
உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற
உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும்.
உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா கவனிக்கணும்.
ஜெபத்தை
ஒரே நேரத்தை வேண்டுதலும் விண்ணப்பமும் ஜெபமும் கர்த்தருடைய சமூகத்திலே உண்டாயிருக்கும். அல்லேலூயா. உனக்கு தெளிவா புரியலன்னா முதல்ல இருந்து அந்த வசனத்தை படி, 29 இருந்து படிங்க.
உமது அடியே இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி,
நல்லா கவனிச்சுக்கணும். உமது அடியேன் இவ்விடத்தில் செய்யும் விண்ணப்பம். முதல்ல என்னது? விண்ணப்பம்.
விண்ணப்பம் கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக.
நீ சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. முதல்ல என்னது? விண்ணப்பம். அடுத்து பாருங்க, உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும்.
உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும்.
அல்லேலூயா. எல்லாம் வரும். ஜெபத்தை என்ன பண்ணுங்க நீங்க? கேட்டருளுவீராக. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஜெபத்தையும் கேட்கிறவர் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? அவர் எப்படி இருக்கிறாரு? அவர் கண்கள் 24 மணி நேரமும் இரவும் பகலும் நம்முடைய வருகைக்காக அவர் காத்திருந்து நாம் ஜெபிக்க போகிற விண்ணப்பத்திற்காகவும் நாம் ஏறெடுக்கப்படுகிற வேண்டுதலுக்காகவும் ஜெபத்திற்காகவும் அவர் செவிகள் என்ன பண்ணுது? திறந்தே இருக்கிறது. அல்லேலூயா. அதனாலதான் யோபு 22ல, யோபு 22ஆம் அதிகாரம் 26 27ல ஒரு வார்த்தையை சொல்லி எழுதியிருக்கிறாங்க. படிங்க. யோபு 22 26 27 வசனங்கள் இப்படியாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. எடுத்து வாசிப்போம்.
அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாய் இருந்து தேவனுக்கு நேராக
அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாய் இருந்து தேவனுக்கு நேராக உன்னுடைய முகத்தை ஏறெடுத்து
உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர். நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார்.
நீ அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உனக்கு செவி கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். விண்ணப்பம் பண்ண வரும்போது கூட எப்படிதான் வரணும்? தேவ சமூகத்தில் வரும்போது கூட சர்வ வல்லவர் எப்படி இருக்கணும்? மனமகிழ்ச்சியா இருக்கணும். அல்லேலூயா. அவர் சர்வ வல்லவர். அவர் மேல் நீ மனமகிழ்ச்சியாய் வந்து உன் விண்ணப்பத்தை அவர் சமூகத்தில் என்ன பண்ணா ஏறெடுக்கணும். அப்படிங்க.
அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர்.
அப்பொழுது நீ செலுத்துவி, 29, 26, 27 முடிஞ்சிச்சா? ரைட்டு. அப்போ தேவ சமூகத்தில் வந்து மன மகிழ்ச்சியா வந்து அவர் சமூகத்தில் என்ன பண்ணா? விண்ணப்பத்தை என்ன பண்ணா? ஏறெடுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து மத்தேயு 21, 22, 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் நமக்கு இப்படியாய் நாம் பார்த்தோம். அது என்ன சொல்லுது பாருங்க.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய்
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோபு எழுதுறாரு, சர்வ வல்லவர் மேல் நீ மனமகிழ்ச்சியாய் வந்து விண்ணப்பத்தை அவருக்கு நேராக உன் முகத்தை ஏறெடுத்து நீ என்ன பண்ணா? விண்ணப்பம் செய்யணும். அப்போது அவர் விண்ணப்பத்தை என்ன பண்ணுவாரு? கேட்பா. அல்லேலூயா. நீங்க மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22ல ஆவியானவர் சொல்றாரு, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
அல்லேலூயா. ஒண்ணு கூட வீணா போகாது. உன் ஜெபம், நீ கேட்கப்படுகிற எல்லா ஜெபமும் உனக்கு பதில் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நம்ம விண்ணப்பம், நம்முடைய ஜெபம், அதை நம்ம பார்த்தோம். இப்ப வேண்டுதல் எப்படி பண்ண சொல்றாருன்னா, அந்த வேண்டுதல் எப்படி பண்ணுனா, எடுத்துட்டு வாசிங்க. நம்ம பார்த்தது போன வாரம் மார்க்கு 5ஆம் அதிகாரம் 22, 23 என்ன சொல்லுதுன்னா, 5ஆம் அதிகாரம் 22, 23 எடுத்து வாசிங்க. மார்க்கு 5, 22, 23.
அப்போது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு
அப்பொழுது வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கையை வைத்து அப்பொழுது அவள் பிழைப்பாள்.
நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள்.
அல்லேலூயா என்று
அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார்.
அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். இது வேண்டுதல். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இது விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல் நம்ம கேட்டோம். இன்னொரு வார்த்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் பார்க்கும்போது, 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் பார்ப்போம். எடுத்து வாசிக்க பார்ப்போம். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 7-8 எடுத்து வாசிக்க.
இஸ்ரவேல் புத்திரர்
இஸ்ரவேல் புத்திரர் மிஸ்பாவிலே கூடி வந்ததை
மிஸ்பாவிலே கூடி வந்ததை பெலிஸ்தர்
பெலிஸ்தர் எதிராளிகள் கேள்விப்பட்டதை
கேள்விப்பட்டபோது பெலிஸ்தரின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள்.
இஸ்ரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள்.
அதை இஸ்ரவேல் புத்திரர் கேட்டு
இஸ்ரவேல் புத்திரர் அதை கேட்டு பெலிஸ்தர் நிமித்தம் பயந்து பயப்பட்டு சாமுவேலை ஊழியக்காரனை நோக்கி,
பெலிஸ்தரின் நிமித்தம் பயப்பட்டு சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை அந்த விரோதிகள், அந்த பகைஞராகிய பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி எங்களை விடுவிக்கும்படி அல்லது ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்.
எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படி எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. என்ன செய்ய அவரை நோக்கி? எதிராளிகள் எங்களை மேற்கொள்ளாமல், விரோதிகள் எங்களை மேற்கொள்ளாமல், பகைஞர் எங்களை மேற்கொள்ளாமல், சத்துருக்கள் எங்களை மேற்கொள்ளாமல், பிரச்சனை எங்களை அணுகாமல், வேதனை எங்களை துன்படுத்தாமல், போராட்டங்கள் வாழ்க்கையை அணுகாமல், எங்களுக்காக நீர் உன் தேவன் நம்முடைய தேவனை நோக்கி ஓயாமல் வேண்டுதல் செய்யவும். அல்லேலூயா, அல்லேலூயா. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 19-20 வசனம் சொல்லுகிறது. இது 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 7-8. அது தேவ ஜனங்கள் யார்கிட்ட போய் சொல்றாங்க?
ஊழியர்
ஊழியக்காரர்கிட்ட, சாமுவேல் கிட்ட போய் சொல்றாங்க, நீர் எங்களுக்காக அந்த எதிராளிகள் எங்களை வந்து சிறைப்பிடிக்காதபடி, அடிமையாக்கி கொள்ளாதபடி, அழித்து போடாதபடி உன் தேவனை நோக்கி ஓயாமல் எங்களுக்காக என்ன பண்ணுங்க, வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஓயாமல் வேண்டிக் கொள்ளக்கூடிய அந்த வேண்டுதலை நாம் எடுத்து இன்றைக்கு சபைக்காக, சபையாருக்காக நாம் என்ன பண்ண போறோம்? வேண்டுதல் செய்ய போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பல முறை செஞ்சிட்டோம், பல முறை பண்ணிட்டோம், பல முறை விண்ணப்பம் பண்ணியிருக்கிறோம், பல முறை ஜெபம் பண்ணியிருக்கிறோம், பல முறை வேண்டுதல் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது, அந்த ஜெபம் பண்ணியாச்சுல, திரும்ப ஏன் அதை பண்ணணும்? இல்ல இல்ல, இங்க வேதம் சொல்லுகிறது, ஓயாமல் எங்களுக்காக என்ன பண்ண, வேண்டிக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்ப தொடர்ந்து தேவனை அல்லது தொடர்ந்து ராஜாதி ராஜாவை அல்லது தொடர்ந்து நம்முடைய சர்வ வல்லவரை வேண்டிக் கொள்வது அது நலமானது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் நீங்கள் விசுவாசத்தோடு, நீங்கள் நம்பிக்கையோடு கூட இந்த வேண்டுதலை, இந்த ஜெப நேரத்தில் நாம் இருப்போமானால் நிச்சயமாகவே இந்த ஜெபம், இந்த வேண்டுதல், இந்த விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டதாக கர்த்தர் அதுக்கு பதில் தருவார். அல்லேலூயா. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 19-20 வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. எடுத்து வாசிப்போம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 19-20 எடுத்து வாசிங்க.
சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி
சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டிய பிரகாரமாக தைரியமாய் பேசத்தக்கதாக
தைரியமாய் பேசத்தக்கதாக நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை
என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள்.
அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ ஜனங்கள் சொல்றாங்க, நல்லா கவனிங்க. தேவ ஜனங்கள் வந்து ஊழியக்காரர் சொல்றாங்க, எங்களுக்காக தேவனை நோக்கி ஓயாம என்ன பண்ண வேண்டிக் கொள்ளு. ஏன்? பெலிஸ்தர் எங்களை தொடாதபடி, எதிராளிகள் எங்களை நெருங்காதபடி, சத்துருக்கள் எங்களை துன்புறுத்தாதபடி, பிரச்சனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள் எங்களை அணுகாதபடி ஊழியக்காரனை நீ தேவனை நோக்கி ஓயாம என்ன பண்ண வேண்டிக்கொள் எங்களுக்காக. இது தேவ ஜனங்கள் ஊழியக்காரன் சொல்றது. ஆனா ஊழியக்காரன் சொல்றாரு ஜனங்கள் பத்தி, ஜனங்கள் கிட்ட சுவிசேஷத்தை நான் எப்படி
சுவிசேஷத்துக்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக
சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக
நான் அதை தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை
என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள்.
அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள்.
அல்லேலூயா. அப்ப சபைக்காக, சபையாருக்காக ஊழியக்காரன் ஜெபம் பண்ணும்போது ஊழியக்காரனுடைய ஊழியத்திற்காக கர்த்தர் ஊழியக்காரன் கூட பேசும்படியாக, ஜனங்களோடு கூட பேசும்படியாக ஊழியக்காரனுக்காக சபையார் என்ன பண்ணா ஜெபம் பண்ணணும், வேண்டுதல் செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணப்பம் செய்வோம், வேண்டுதல் செய்வோம், கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். அசைக்கப்படாத இந்த பிரபஞ்சத்தின் தேவனுடைய ராஜ்யத்தின் அஸ்திபாரங்களை அசைக்கத்தக்கதான இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அநேகரை கட்டி வைத்திருக்கிற அந்த பொல்லாத கட்டுகள் உடைக்கப்படும்படியாக, இப்பிரபஞ்சத்தின் தேவன் அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற அந்த கண்கள் திறக்கப்படும்படியாக, இப்பிரபஞ்சத்தின் தேவன் அநேகருடைய வாழ்க்கையை சாபமாக்கி இருக்கிற அந்த சாப கட்டுகள் இன்றைக்கு உடைக்கப்படும்படியாக, இந்த பிரபஞ்சத்தின் தேவன் அநேகரை அடிமையாக்கி வைத்திருக்கிற அடிமைத்தனத்தின் நுகங்கள் இன்றைக்கு முறிக்கப்படத்தக்கதாக, இப்பிரபஞ்சத்தின் தேவன் அநேகருடைய மனம் திரும்புதலை கெடுத்து பாவ வாழ்க்கையில உட்படுத்திருக்கிற அந்த பாவத்தின் கட்டுகள் இன்றைக்கு அநேகரை விட்டு விடுவிக்கும்படியாக நாம் ஒன்றுபட போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எழும்பி கட்டுவோம். ஆமென். விசுவாசத்தோடு ஜெபிப்போம், நம்பிக்கையோடு கூட விண்ணப்பம் செய்வோம். ஆமென், ஆமென். விசுவாசத்தை நிறைந்து நம்பிக்கையில பெருகி தேவ சமூகத்திலே நாம் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நமக்காக மனம் இறங்குவார். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார், கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பார், கர்த்தர் நம்முடைய வேண்டுதலை கேட்பார். இன்னைக்கு அநேகருடைய கட்டுகள், அநேக குடும்பத்தில் கிரியை செய்கிற, அநேகருடைய வாழ்க்கையில கிரியை பிசாசின் கட்டுகள், பரம்பரை சாப கட்டுகள், அடிமைத்தனத்தின் கட்டுகள், பாவ கட்டுகள், சாப கட்டுகள், பிசாசு வல்லமைகளை கர்த்தர் இன்னைக்கு மாற்றுவார், இன்னைக்கு மாற்றுவார். அல்லேலூயா. நிச்சயம் மன திரும்புதல் உண்டாகும். நிச்சயம் பாவி மன்னிக்கப்படுவான், பாவி மனம் திரும்புவான். பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். அல்லேலூயா. நீ தேடுகிற சமாதானத்தை, நீ தேடுகிற ரட்சிப்பை, நீ தேடுகிற நிம்மதியை, நீ அடைய வேண்டிய நிம்மதியை இன்னைக்கு கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்க நீங்கள் பாக்கியவான்கள். நீங்க கர்த்தர் நோக்கி ஜெபிக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் நோக்கி பார்க்க நீங்கள் பாக்கியவான்கள். தேவ சமூகத்தில் முறையிடுகிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களுக்காக இறங்க போகிறார். இன்னைக்கு இறங்கி அற்புதம் செய்ய போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றுபடுவோம், ஒரே ஆவியோடு இணைவோம். கர்த்தருடைய கரம் நம்மை நடத்த போகிறது. ஆவியார் நம்மோடு கூட இருந்து இந்த ஜெப நேரத்தை கர்த்தர் நடத்த போகிறார். அதை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு உனக்கு ரட்சிப்பு உண்டாவதாக. வார்த்தை இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய போகிற. கையை தட்டி கர்த்தர் மகிமைப்படுத்து. ஆமென். யாரெல்லாம் பேரெல்லாம் உச்சரிக்கப்படுகிறதோ, யாருடைய பேர்கள் உச்சரிக்கப்படுகிறதோ, யாருடைய பேர் உயர்த்தப்படுகிறதோ, யாருடைய பேரை சொல்லி வேண்டுதல் செய்கிறோமோ, இன்றைக்கு உடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ரட்சிப்பை தர போகிறார். ஆமென். கர்த்தர் கிரியை செய்வாரா? கர்த்தர் கிரியை செய்வாரா? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரா?